வல்லமையிலும் பலப்படுங்கள்.
வல்லமையிலும் பலப்படுங்கள்.
நீங்கள் பிசாசின் தந்திர
நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. எபேசியர் 6:10 சொல்லி இருக்குது, நீங்க பலப்படுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி. ஆமென் சொல்லுவீங்களா? ஏன் நீங்க பலப்படணும் தெரியுமா? ஏன்னா நீங்க பலப்படலைன்னா உங்களுக்கு முன்னாடி நிக்கிற எதிராளிய உங்களால என்ன பண்ண முடியாது, வீழ்த்த முடியாது. பைபிள் அழகா சொல்லுது, நீங்க பலப்படுங்க. ஏன்னா நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிக்கிறதுக்கு திராணி உள்ளவர்களாகும்படி. அப்படின்னா நீங்க மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடு. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, துரைத்தனம்னா என்ன அர்த்தம்? துரைத்தனம்னா என்ன அர்த்தம்னா உங்க சூழ்நிலையை தவறாக பயன்படுத்தி உங்களை ஆளுகை செய்யறது. புரியுதா? உங்க சூழ்நிலைய உங்க பலவீனத்தை பயன்படுத்தி உங்களை விழ வச்சு உங்களை ஆளுகை செய்யறது, அதுதான் துரைத்தனம். உங்களுக்கிட்ட இருக்கிற என்ன பலவீனமோ அதை கண்டுபிடிச்சிருவான் பிசாசு. அதனாலதான் நீங்க அவனை எதிர்த்து நிக்கிறதுக்கு திராணி உள்ளவங்களா மாறணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அவன் தந்திரக்காரன். கர்த்தருடைய வார்த்தைய கேட்க விடாம, வசனத்தை உள்ள போக விடாம கேட்பதோடய நிறுத்தி வச்சிருவான். கீழ்ப்படிகிறதுக்கு போக விட மாட்டான். சிலருக்கு பிரச்சனை, சிலருக்கு சில பலவீனம் இருக்கும். சிலருக்கு என்ன பலவீனம் இருக்கும்னா, சில விஷயத்தை பார்த்த உடனே ஆசைப்படுற ஒரு பலவீனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல ஏதாவது ஒரு காரியத்தின் மேல அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கு, அதுதான் அவங்களோட பலவீனம். அப்படின்னா துரைத்தனம்னு என்ன தெரியுமா அதிகாரம் அடுத்த அர்த்தம், அந்த காரியத்தை முன்னாடி கொண்டு வந்துகிட்டே இருப்பான். எங்க போனாலும், எங்க நீங்க எங்க நின்னாலும் யாருக்குமே அது இருக்காது. ஆனா உங்களுக்கு மட்டும், உங்க கண்ணுக்கு மட்டும் அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க போற இடத்துல மட்டும் அது இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் உங்க பிரச்சனை. அதை செஞ்சா நீங்க தப்பு பண்ணுவீங்க, நீங்க பாவத்துல விழுந்துருவீங்க அப்படின்னு பிசாசுக்கு தெரியும். அப்படின்னா அவன் கொண்டு வந்து முன்னாடி வச்சுக்கிட்டே காட்டிக்கிட்டே இருப்பான், காட்டிக்கிட்டே இருப்பான், காட்டிக்கிட்டே இருப்பான். இது பேர் தான் துரைத்தனம். இதுக்கு பேர் தான் துரைத்தனம். ஆண்டவர் சொல்றாரு, அவன் துரைத்தனங்களை நீ எதிர்த்து போராடணும். உன்கிட்ட இருக்கிற பலவீனத்தை வச்சே உன்னை வீழ்த்தி, வீழ்த்துறதோட விட்டுற மாட்டான். அடுத்து உன்னை அவன் ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிருவான். அது அடுத்து உன்னை அது நடத்த ஆரம்பிச்சிரும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, பிசாசு நம்ம பலவீனம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்க தலையை தடவி விடுங்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கர்த்தர் அதை சொன்னார்ல, இப்படி உள்ள உள்ள அடிக்க, உள்ள அடிக்க, ஐயோ அந்த பாவத்தை செய்ய, அதெல்லாம் விட்டு அதெல்லாம் ஒதுக்கிடு, இப்ப நீங்க வா, துரைத்தனம்னா என்னது? இங்க வா, இங்க வா, இங்க வா. கர்த்தர் சொன்னாரே, உள்ள சொல்லு, உள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும். கர்த்தர் இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு சொன்னாரே, இந்த காரியம் உள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா அப்படியே பக்கத்துல அவன் அப்படி பேசி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனோட வேலையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். துரைத்தனங்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீ துரைத்தனங்களோட யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த யுத்தத்துல நீ ஜெயிக்கணும் அப்படின்னா நீ சட்டத்துக்கு உட்பட்டு வரணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய வசனத்துக்கு உட்பட்டு வரணும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க சர்ச்சுக்கு போறோம், கர்த்தர் பாத்துக்குவாரு, எல்லாம் பாத்துக்குவாரு. இல்ல, ஆண்டவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் தான் கொடுப்பாரு. அதுல போராடி மேற்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அல்லேலூயா. மிகப்பெரிய பொறுப்பை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறாரு. சும்மா எல்லாம் ஆண்டவர் எதையும் நமக்கு செஞ்சிட மாட்டாரு. சும்மா எல்லாம் ஒரு அற்புதம் கிடைச்சிடாது. சும்மா எல்லாம் அப்படி தூக்கி எதையும் கொடுத்துட மாட்டாரு. நமக்கு முன்னாடி ஒரு சட்டம் இருக்கிறது. ஆபிரகாமாகவே இருந்தாலும் கர்த்தர் சொன்ன இடத்துக்கு போனாதான் அற்புதம். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் சொன்ன இடத்துக்கு போனாதான். தன்னுடைய மூத்த மகனை, ஒரே மகனை ஆண்டவர் கொண்டு போய் எங்க போய் பலி செலுத்த சொன்னாரு சொல்லுங்க? எந்த 3 நாள் பிரயாண தூரம் அது நடந்து போகணுமா பைபிள் சொல்லுது. ஆபிரகாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இல்ல ஆண்டவரே, அங்க மோரியா வரைக்கும் போக முடியாது, பக்கத்துல சொரியான்னு ஒரு மலை இருக்குது, வீட்டு பக்கத்துலதான், தடிக்கு விழுந்தா மலை மேல என்ன பண்ணிடலாம், ஏறிடலாம், இங்க பலியை செலுத்திடுறேன். சட்டம் அதை சொல்லவே இல்லை. சொல்றது உங்களுக்கு புரியுதா? நான் இது உங்களுக்கு கொஞ்சம் புரியணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லியிருக்கேன். சட்டம் அதை சொல்லல. சட்டம் என்ன சொல்லுது? எத்தனை தூரமா இருந்தாலும் உனக்காக உன் மகனுக்கு பதிலாக பலி செலுத்தக்கூடிய ஆட்டுக்கடா அந்த மோரியா மலையில தான் இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இது ஏதோ ஏதோ கண்ணை கட்டி காட்டுல விடுற மாதிரி வித்த கிடையாதுங்க. நீங்களும் நானும் ஆவிக்குரிய போராட்டத்துல நின்னுட்டு இருக்கிறோம், யுத்தத்துல நின்னுட்டு இருக்கிறோம். நீங்கள் சட்டத்தின்படி யுத்தம் பண்ணாவிட்டால் நீங்கள் முடிசூட்டப்பட முடியாது. தேவனிடத்திலிருந்து சில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள சட்டத்தின் வழியாகத்தான் போய் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் இடுக்கமான வாசல் வழியா போயிட்டு இருக்கிறோம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? கேட்டுக்கு போற வாசல் வழி விரிவும் அகலமுமாயிருக்கிறது. அதுல சேருகிறவர்கள் ஒரு நாளும் ஜீவ பாதையில் வந்து சேருவது இல்லை. ஆனால் ஜீவனுக்கு போற வழி இறுக்கமும் நெடுக்கமுமான வழியா இருக்கிறது. இடுக்கம்னா என்ன அர்த்தம்? இங்க இருங்க, இதுல நான் ஒரு ஆள் இப்படி போயிருவேன், இப்படி கூட கொஞ்சம் தள்ளிக்கிட்டு என்ன பண்ணிடலாம், வந்துடலாம். கொஞ்சம் நெருக்கி போட்டா போறது கஷ்டமா இருக்கும், இந்த பக்கம் ஓப்பனா இருக்கும், போயிடலாம்னு சொல்லிட முடியுமா? அப்பா சொல்றாரு, நீ இதுலதான் ஏன் வந்தாகணும், நீ இந்த வழியா, இதுதான் சட்டம். ஆமென் சொல்லுங்க. இதுதான் சட்டம். அங்க வர்றதுக்கு சட்டம் எது தெரியுமா? விசாலமான வழி கிடையாது, விசாலம் ரொம்ப ஓப்பனா இருக்கிற வழி கிடையாது. அநேக கடினமான பாதைகளுக்கு நடுவுல தான் நீ கர்த்தரை தேடி வரணும். ஆமென் சொல்லுங்க. அநேகர் இன்னைக்கு பாதை கடினமா இருக்குது, சூழ்நிலை கடினமா இருக்குது, என்னால யுத்தம் பண்ண முடியாதுன்னு சொல்லி கர்த்தரை விட்டு முன்னாடி போயிடுறாங்கல்ல, ஆண்டவர் விட்டு வெளியில போயிடுறாங்கல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த உலக சுகபோக வாழ்க்கைக்காக மட்டும் போராடவில்லை, நீ பரலோக வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கிறாய். அல்லேலூயா. ஒரு நாள் வரும், இந்த உலகத்துல இருக்கிற சுகபோக வாழ்க்கை எல்லாம் வெந்து உருகி அழிந்து போகும். அழியாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. அழியாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நீங்கள் நானும் அதற்காக போராடுகிறோம். அங்க போகணும் அப்படின்னா இந்த துரைத்தனங்களை மீறி தான் போகணும். ஆமென் சொல்லுங்க. நிறைய பேர்கிட்ட ஆண்டவர் தீர்க்க தரிசனமா பேசிட்டு இருக்கிறார். நீங்க வீழ்ந்து போன சூழ்நிலை எல்லாமே நீங்கள் பலவீனமான ஒரு பகுதி. நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் கர்த்தரை விட்டு விலகி போனீங்களோ அந்த இடமெல்லாம் பலவீனமான ஒரு பகுதி. அல்லது உங்கள் பலவீனத்தை தெரிந்து கொண்டு பிசாசானவன் உங்களுக்கு வைத்த கண்ணி. முதல் காரியம், நீங்கள் துரைத்தனங்களோடு எதிர்த்து நிற்கிறீர்கள். நீங்க அந்த துரைத்தனங்களை எதிர்த்து நின்று போராடுவதற்கு யுத்தத்தில் உங்களுக்கு பலன் தேவைப்படுகிறது, பலம் தேவைப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் சூழ்நிலையை தவறாக பயன்படுத்தி உங்களை ஆளுகை செய்கிற தன்மைதான் துரைத்தனம். உங்கள்கிட்ட இப்ப தேவன் தீர்க்க தரிசனமா பேசிட்டார். இனியும் அந்த இடத்துல விழுந்து போயிடாதீங்க. இனியும் அப்படி ஒரு யுத்தம் வரும் பொழுது அந்த யுத்தத்துல தோத்து போயிடாதீங்க. அல்லேலூயா. சிலருக்கு பிரச்சனை பொருளா இருக்கலாம், சிலருக்கு பிரச்சனை நபர்களா இருக்கலாம், சிலருக்கு பிரச்சனை வேலையா இருக்கலாம், சிலருக்கு பிரச்சனை பொருளாதாரமா, எனிவன் எதுவாக இருந்தாலும் சரி, பிசாசு வைக்கிற பொறியில உங்களை அகப்படுத்தி கொள்ளாதீர்கள். நம்பினவர் என்னை கைவிட்ட போதிலும், சொல்லுங்க, நம்பினவர் என்னை கைவிட்ட போதிலும் உங்க அன்பு என்னை விட்டு விலகவில்லை. கைத்தட்டி பாடலாமா? உங்க அன்புக்கு ஈடே இல்ல, உங்க பாசத்துக்கு இணையே இல்ல, இயேசுவின் அன்புக்கு ஈடே இல்ல, உங்க பாசத்துக்கு இணையே இல்ல. சொல்லுங்களேன். உங்க அன்போட அளவை என்னால அளந்து பார்க்க முடியல. என்ன உம்மோட சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. உங்க அன்போட அளவை என்னால அளந்து பார்க்க முடியல. என்னோட சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. நீங்க செய்தத சொல்ல நாவு போதல, உங்க என்ன நாளும் போதல. நீங்க செய்தத சொல்ல நாவு போதல, உங்க நன்மைய என்ன நாளும் போதல. உங்க அன்புக்கு ஈடே இல்ல, உங்க பாசத்துக்கு நிகரே இல்ல. இயேசுவின் அன்புக்கு ஈடே இல்ல, உங்க பாசத்திற்கு இல்ல. ஹalleluya, ஹalleluya. நாம் யுத்த களத்துல நின்னுகிட்டு இருக்கிறோம். ஐயா, அம்மா, தம்பி, சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் மிக பெரிய யுத்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கு விரோதமா நிறைய யுத்தங்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. நமக்கு விரோதமா நிறைய பிரச்சனைகள் நின்று கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீ சட்டத்தின்படி நீ யுத்தம் பண்ணாவிட்டால் நிச்சயமா அதுல வெற்றி பெற முடியாது. நம்முடைய யுத்தம் எப்படி இருக்கிறது? நாம் யாரோடு யுத்தம் பண்ணுகிறோம்? எதனோடு யுத்தம் பண்ணுகிறோம்? ஆண்டவர் சொல்றாரு, நாம பிசாசோடு யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வசனத்தின்படி நாம யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆமென் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. நீங்க பிசாசானவனுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்பதற்கு திராணி உள்ளவர்களாகும்படி, சக்தி உள்ளவர்களாகும்படிக்கு அவருடைய வல்லமையில் பலப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய சத்தியத்தில் பலப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.